மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த பெருமானாருடைய தேவாரம். இதிலே இரண்டாயிரத்து நானூற்றி எண்பதாவது கவி. இந்த கவி திருத்தங்கூர் என்னும் தலத்தை பற்றி பாடப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தங்கூர் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், இதனிடையே திருநெல்லிக்காவல். இந்த திருநெல்லிக்காவலிலிருந்து அந்த புகைவண்டி நிலைய திரு திருநெல்லிக்காவல் புகைவண்டி நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த திருத்தங்கூர் என்கின்ற ஒரு சிற்றூர். இந்த கவி திருத்தலத்தை பற்றி பாடியிருந்தாலும் இது முழுக்க முழுக்க தியானம் என்று சொல்லக்கூடிய தவம், இறைக்கலப்பு இதை பற்றி கூறி அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி தான் கூறுகிறது. முழுக்க முழுக்க நமது உடல், நமது மனம், நமது உயிர் இதை பற்றித்தான் கூறப்படுகிறது இந்த திருஞான சம்பந்த கவியிலே. நண்பர்களே, ஞான பெருமக்கள் அனைவருமே நம்மை போன்று சாதாரண மனிதனாக பிறந்து இறைப்பொருள் எப்படி இருக்கும் அது என்பதை உணர வேண்டும் என்ற பெரு நோக்கோடு தவமேற்றி அந்த தவத்தின் வழியாக இறைப்பொருளை கண்டார்கள், உணர்ந்தார்கள். அந்த உணர்ந்த ஒன்றை, நம்மால் கண்கொண்டு காணாத ஒன்றை, ஆனால் அகக்காட்சியிலே உணரக்கூடிய ஒன்றை அவர்கள் உணர்ந்து, அந்த உணர்ந்து தெளிந்து அதன் வழியாக கிடைத்த இன்பத்தை, பேரின்பத்தை, பெருங்களிப்பை கவி வழியாக இயற்றினார்கள். அந்த கவி கவியின் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மைத்தன்மை இரு என்ன இருக்கிறது, அது என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோமேயானால் நமக்கு இறை சிந்தனை என்ற தெளிவு மிக தெல்லிய ஒரு நீரோடை போல் நமக்கு தெரிந்துவிடும். அந்த தெல்லிய நீரோடை போல் நமக்கு விளக்கம் கிடைத்துவிட்டால் இறைப்பொருளை, இறைத்தன்மையை, இறைவன் ஏன் இறைவனை காண்பது என்பது மிக மிக எளிது. ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த நிலைமையை புரிந்து கொண்டோம்? ஏன் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்பது எனக்கு புரியவில்லை. மனிதனாக பிறந்து விட்டோம். உலக இன்பம் உலக இன்பம் என்று சொல்லக்கூடிய மாயையை விழுந்து கொண்டு ஒரு மயக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக மயக்கம் நீங்கி இறை மயக்கம் நமக்கு தோன்ற வேண்டும். இறை மயக்கம் தோன்றிவிட்டால் அந்த பெருங்களிப்பு நிலையை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. இது ஒரு அனுபவ நிலை. ஒவ்வொருவரும் உணர்ந்தால் ஒழிய இந்த நிலையை உண தெரிய விவரிக்க முடியாது. உணவு உண்கிறோம். உணவு உண்ணும்போது ஏற்படக்கூடிய சுவைத்தன்மை, அந்த சுவைத்தன்மை உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுபோல்தான் இந்த தியான நிலையும். இனிப்பு எப்படி இருக்கிறது, புளிப்பு எப்படி இருக்கிறது என்றால் இனிப்பு இனிப்பு, புளிப்பு புளிப்பு என்றுதான் சொல்லுவோம். ஆனால் அதன் தன்மையை உணர முடியும். இனிப்பு என்பது இப்படித்தான் இருக்கும் என்பதை உணர முடியும். அதுபோல்தான் இந்த தியானம். எனவே இந்த தியான நிலையை உணரும் போது அந்த உணர்நிலை பெருங்களிப்பு நிலையை அனுபவித்தல் ஒழிய இதன் நிலை நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. அது மட்டுமல்ல, இந்த தியான நிலை மேற்கொள்ளும் போது நாம் இதுவரை புல் முதல் மனிதன் வரை வந்துவிட்டோம். பிறவி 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 எடுத்து இந்த பிறவியில எண்ணற்ற குற்றங்கள் நம்மை அறியாமலேயே இருந்திருக்கும், அல்லது நம் நாம் நம்மை நாம் அறிந்தே செய்திருப்போம். இந்த அறிந்தும் அறியாமலும் செய்த குற்றங்கள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும். இந்த பிறவி பயனை மனிதனாக பிறந்து விட்டோம். இந்த பிறவி தொடரை அறுத்து இறைவனாக மாற வேண்டும், இறை பொருளாக மாற வேண்டும் என்கின்ற பெருநோக்கோடுதான் ஞான பெருமக்கள் அனைவருமே தவமேற்றினார்கள். எனவே தவமேற்றும் போது என்ன நடைபெறுகிறது என்றால், அங்கே அந்த ஒரு இறைப்பொருள் நம்முள் எழுந்து விடுகிறது, இணைந்து விடுகிறது. இணையும் போது அந்த இறைப்பொருள் நம்மோடு இணையும் போது எப்படி நீர் மற்ற பொருள் இணையும் போது நீர் அந்த தன்மை பெற்று விடுகிறதோ, அதுபோல நாம் இறைவனோடு இணையும் போது நாம் இறைத்தன்மை பெற்று விடுகிறோம். இறைத்தன்மை பெற்று பெற்றுவிடும் போது அது கலப்படமற்ற ஒரு நிலையை, இறைத்தன்மையை நமக்கு கொடுத்து விடுகிறது. இறைத்தன்மை கொடுக்கும்போது நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே நல்ல வழியை நோக்கித்தான் செல்லும். அப்பொழுது இதுவரை செய்த குற்றங்கள் அனைத்துமே இனி நல்வினைகளாக மாற்றப்படுகிறது. நல்ல செயல்களை செய்வோம். அதன் வழியாக பழைய குற்றங்கள் நீங்கி விடுகிறது. பழைய குற்றங்கள் நீங்கி நாம் ஒரு இறை இறைப்பொருளாகவே மாறிவிடுகிறோம். எனவே இந்த கவியை நாம் காண இருக்கிறோம். இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாவது கவி. அந்த கவி, தொல்லை வல்வினை தீர்ப்பார் சுடலை வெண்பொடி சுவண்டர் எல்லி சூடி நின்றாடும் இறையவர் இமையவர் ஏத்த சில்லை மால்விடை ஏறி திரிபுரம் தீயழச் செற்ற வில்லினார் திருத்தங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. இதுதான் இந்த கவி. இந்த கவியை இப்பொழுது சற்று இசையோடு கேட்போம்.
தொல்லை வல்வினை தீர்ப்பர் சுடலை வெண்பொடியணி சுவண்டர் எல்லி சூடி நின்றாடும் இவ இறையவர் இமயவர் ஏத்த சில்லை மால்விடையேறி திரிபுரம் தீயழ செற்ற வில்லினார் திருத்தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே வெள்ளியம் குன்றமர்ந்தாரே.
இசையோடு கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது வரிக்கு வரி மெய்யான கருத்து, வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காத கருத்து உங்களுக்கு நான் இப்ப சொல்ல இருக்கிறேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். தொல்லை வல்வினை தீர்ப்பார் சுடலை வெண்முடி சுவண்டர். தொல்லை வில்வன், தொல்லை என்பது என்ன? தொல்லை என்பது பழைய என்று பொருள். வல்வினை என்பது இதுவரை புரிந்து வந்த வினை. இந்த வினைகள் ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சித கர்மம் என்று கூறப்படுகிறது. சஞ்சித கர்மம் என்பது இதுவரை நம் நம் உடல் கொண்டு நிகழ்த்திய உடல் உள்ள உள்ளம் கொண்டு நிகழ்த்திய அந்த பாவங்கள் தான் இங்கே சஞ்சித கர்மம். இது பழைய வினை. பிராரப்த கர்மம் என்பது இந்த பழைய வினைகளை அனுபவித்து தீர வேண்டிய ஒரு நிலை. ஆகாமிய ஆகாமிய கர்மம் என்பது புது வினை. இப்பொழுது இந்த பிறவி தொடரிலே நாம் செய்ய இருக்கும் பாவங்கள், குற்றங்கள், இதுதான் சொல்லப்படுகிறது. மூன்று குற்றமே: ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சிதம். சஞ்சிதம் என்பது பழைய வினை, பிராரப்தம் என்பது இந்த பழைய வினையை அனுபவிக்க வேண்டிய நிலை, ஆகாமியம் என்பது இந்த பிறவியிலேயே, இப்பொழுது நாம் எடுத்திருக்கும் இந்த பிறவிலேயே நம்மால் செய்யக்கூடிய குற்றம் அல்லது நல்வினை அல்லது தீ தீவினை. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தொல்லை வல்வினை தீர்ப்பார் என்றால் இந்த தவம் இயற்றுவதன் மூலமாக அனைத்தும் நமக்கு தீர்ந்துவிடும். சுடலை வெண்பொடி சுவண்டர். சுடலை வெண்பொடி என்பது, சுடலை என்பது நெருப்பு, வெண்பொடி என்பது பிரகாசம், சுவண்டர் என்பது தங்கம், பொன். எனவே பொன் போல மின்னுகின்ற இந்த இறைவன், அந்த இறைவனை நம் உடலிலே இயக்க வைத்து விட்டால் அந்த இயக்கத்தின் வழியாக இந்த வினைகள் தீர்க்கப்படுகிறது என்பதுதான் இங்கே பொருள். அடுத்து எல்லி சூடி நின்றாடும் இறைவர் இமையவர் ஏத்த. எல்லி என்பது சந்திரன். இந்த சந்திரன் என்பது பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் என்பது பீனியல் சுரப்பி. பீனியல் சுரப்பி என்பது அரைவட்ட வடிவமாக நமது சிரசிலே இருக்கிறது. இந்த அரைவட்ட வடிவம் என்ன செய்கிறது? தவம் ஏற்றும் போது இந்த ஒரு திரவத்தை சுரக்கிறது. அந்த திரவம் தான் மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவம். இந்த திரவம் சுரக்கும் போது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பு ஏற்படும் போது அப்பொழுதுதான் நெற்றிக்கண் திறந்து அந்த நெற்றிக்கண் சுடர்விட்டு எரிகிறது அருட்பெருஞ்சோதியாக. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறையவர் இறையவர் இமையவர் ஏத்த அந்த பிறைச்சந்திரன் பீனியல் சுரப்பி தவம் ஏற்றும் போது நமக்கு இயங்குகிறது, நெற்றிக்கண் திறக்கப்படுகிறது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். நெற்றிக்கண் திறப்பது என்பது ஒரு சாதாரண நிகழ்வே அல்ல.
இன்று தவம் ஏற்றி நாளை நெற்றிக்கண் திறக்குமா? திறக்காது. இதற்கு நீண்ட நெடிய பயிற்சி தேவைப்படுகிறது. நல்ல குருவை தேடி கண்டுபிடித்து அந்த குரு வழியாக தியானம் என்கின்ற நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தியான நிலையை மேற்கொள்ளும் போது ஏற்படக்கூடிய பயிற்சி, அந்த பயிற்சியின் வழியாக கிடைக்க கிடைக்கக்கூடிய நிலைதான் இந்த நெற்றிக்கண் திறப்பது. நெற்றிக்கண் என்பது ஆக்கினை சக்கரம். இந்த ஆக்கினை சக்கரம் என்பது வேறு ஒன்றுமல்ல, பிட்யூட்டரி சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பி. அந்த சுரப்பி தான் தலைமை சுரப்பி. இந்த தலைமை சுரப்பி இயங்கும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே சீராக செயல்படுகிறது. உடல் நோயற்ற தன்மையிலே இருக்கிறது, மனம் அமைதியாக இயங்குகிறது. அது மட்டுமல்ல, இந்த பௌதிக உடல் நீண்ட நெடிய காலம் வாழக்கூடிய நிலை ஏற்படுகிறது. உடல், மனம், உயிர். உயிரானது திண்மை பெறுகிறது. அந்த உண்மை உயிர் திண்மை பெறும்போது நமக்கு ஆற்றல் அதிகரிக்கிறது. ஆற்றல் அதிகரிக்கும் போது நமது மனம் செம்மையாக இயங்கும் என்பதுதான் இங்கே கூறப்படுகிறது. அதுதான் மூன்றாவது கண்ணின் மிக மகிமை. நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய நிலை பிட்யூட்டரி சுரப்பி இங்கிருந்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது தலைமை சுரப்பி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அடுத்த வரியிலே சில்லை மால்விடை ஏறி திரிபுரம் தீயடச் செற்ற. இந்த சில்லை மால்விடை, சில்லை என்பது என்ன? இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் பொருள் புரிந்து கொள்ள பொருள் புரிய வேண்டும். சில்லை என்பது குடுமி. குடுமி என்பது எங்க இருக்கிறது? நெற்றி, இந்த தலைப்பகுதிக்கு பேர் தான் குடுமி பகுதி. குடுமி பகுதி என்பது உச்சி பகுதி. இந்த தலை உச்சி பகுதியிலேயே மால்விடை, மால்விடை ஏறி. மால் என்பது என்ன? மால் என்பது காற்று. இந்த காற்று நாம் உயிரிழந்து கொண்டிருக்கிறோம். சுவாசத்தின் வழியாக இந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது, உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது, மனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சுவாசம் என்கின்ற நிலை இருக்கும் வரை நம் உயிர் இருக்கும். அதே போல இந்த இறைப்பொருளாகிய இந்த சுவாசம் இறைத்தன்மையோடு கூடிய ஒரு நிலை மாறுபடுகிறது. தவம் ஏற்றும் போது அது மாறுபடுகிறது. அதுதான் வடகலை, இடகலை, சுழுமுனை என்கிறார்கள். இந்த வடகலை, இடகலை, சுழுமுனை என்பது, வடகலை என்பது சூரியனாகவும், இடகலை என்பது சந்திரனாகவும், சுழுமுனை என்பது இங்கே இரண்டும் சேர்ந்த கலவை. அந்த இரண்டும் சேர்ந்த கலவை நிகழும் போதுதான் நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கண் திறக்கிறது. இந்த சுழுமுனை நமக்கு திறந்துவிட்டால் நெற்றிக்கண் திறந்துவிடும். நெற்றிக்கண் திறந்துவிட்டால் இறைக்காட்சியை காண முடியும். அதுதான் உண்மையான இறைவன். பிரகாசமாக நெருப்பு ஒளியாக சுடலை வெண்பொடி என்று சொல்லக்கூடிய பிரகாசம், அந்த சுவண்டர் என்று சொல்லக்கூடிய தங்க நிறம், அந்த நிறம் வரும். எப்பொழுது வரும்? நெற்றி கண் திறந்தால் ஒழிய உங்களுக்கு அந்த இறை ஜோதியை, அந்த அருட்பெருஞ்சோதியை காண்பது என்பது ஒரு எட்டா செயலை நண்பர்களே. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த இறைப்பொருளை நீங்களும் காணலாம், எல்லோரும் காணலாம். ஒன்றே ஒன்று தேவை, பயிற்சியும் முயற்சியும். எனவே சில்லை என்று சொல்லக்கூடிய இந்த குழுமி தலைப்பகுதிக்கு அந்த இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய நிலையை, அந்த காற்றை நமது நாசி வழியாக சுவாசிக்கும் போது சுழுமுனை இயங்குகிறது. சுழுமுனை இயங்கும் போது விடை என்பது என்ன? விடை என்பது இங்கே இளம் பாம்பு. இந்த இளம் பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி எங்கு இருக்கிறது? குண்டலினி மகாசக்தி நமது முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே இருக்கிறது மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்தில் இருந்து கொண்டிருக்கும் குண்டலினி மகாசக்தி தான் இங்கே விடை என்று கூறப்படுகிறது. அந்த விடை ஏறச் செய்ய வேண்டும். குண்டலினி மகாசக்தி மேலெழுப்ப மேலெழுப்ப வேண்டும். எப்படி? இந்த குண்டலினி மகாசக்தி சக்கரங்கள் வழியாக ஏறுகிறது. சக்கரங்கள் என்ன? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் வழியாகத்தான் இந்த இறைத்தன்மை நமக்கு வெளிப்படுகிறது. எனவே இந்த சக்கரங்கள் வழியாக நெற்றிக்கண் சுடர்விட்டு எரிய வேண்டும் என்றால் நமது நிலை தவநிலை மேற்கொண்டு அந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய காற்றின் வழியாக சுவாசம் மேற்கொண்டு அந்த சுவாசத்தின் வழியாக சுழுமுனை இயக்கப்படும் போது நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது இறைவனால். சக்கரங்கள் இயங்குகிறது, பிறைச்சந்திரன் இயங்குகிறது, நெற்றி புருவம் இயங்குகிறது, துரிய சக்கரம் இயங்குகிறது. இவ்வளவு இயக்கம் நடைபெற்றால்தான் இறைவனை காண முடியும். இது ஒரு பெரிய மெக்கானிசம். இந்த மெக்கானிசம் வந்து இதுக்கு பேசிக் வந்து காற்று. அந்த காற்று சுவாசம். இந்த சுவாச நிலையை நாம் புரிந்து கொண்டு விட்டோம் ஆனால் தியானம் நமக்கு வசப்படும். தியானம் வசப்பட்டு விட்டால் இறைவனை கண்ணார காணலாம். நாம் ஏதோ தோற்றத்தை வைத்துக் கொண்டு இறைவன் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இறைவனை வெறுங்கண்ணால் காண முடியாது. இந்த கண் மூடியிருக்கப்பட வேண்டும், நெற்றிக்கண் திறக்கப்பட வேண்டும். நெற்றிக்கண் திறக்கப்பட வேண்டும் என்றால் தியானம் ஒன்றுதான் வழி. இதைத்தான் ஞான பெருமக்கள் எல்லா கவிகளிலும் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் எந்த கவி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், பெயர் மாறுபடும், ஆனால் பொருள் ஒன்றுதான். அவர்கள் சொல்லக்கூடியது மூலாதார சக்கரம், அங்கே இருக்கக்கூடிய அந்த குண்டலினி மகாசக்தி, நெற்றி புருவம், தலை உச்சி, சக்கரங்கள், இதுதான் மாற்றி மாற்றி சொல்லுவார்கள். உதாரணமாக எல் எல்லி, எல்லி என்பது பிறைச்சந்திரன், சில்லை, சில்லை என்பது தன் தலைக்குடுமி. இது போல வார்த்தைகளை மாற்றி போட்டிருப்பார்கள். நம்ம தமிழிலே ஒரு சொல்லுக்கு பல அதாவது பல பொருள் கொண்ட நிலையாக இருக்கிறது. ஒரு அந்த அந்த நிலையில தமிழ் இருக்கிறது. எனவே இந்த தமிழின் அருமைத்தன்மையை, அந்த தெய்வத்தன்மையை கூடிய தமிழை நமது ஞானபெரு மக்கள் உபயோகித்து நிறைய வார்த்தைகளை போட்டிருக்கிறார்கள். மறைப்பொருளாக, மறைமுகமாக, பூடகமாக. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல தமிழ் சொற்கள் இப்பொழுது வழக்கத்தில் இல்லை என்றாலும் இதை தேடி கண்டுபிடித்து உங்களுக்காக நான் இதை வழங்கிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. எனவே இந்த சில்லை மால்விடம் ஏறி திரிபுரம் தீயடச் செற்ற என்றால், அந்த திரிபுரம் தீயடச் செற்ற என்பது, திரிபுரம் என்பது என்ன? திரிபுரம் என்பது இங்கே இதுதான் வடகலை இடகலை சுழுமுனை. அது மட்டுமல்ல, திரிபுரம் என்பது முன்புறம் என்று கூட பொருள் இருக்கிறது. எனவே இந்த வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த நெற்றி புருவச் சுடர் அருட்பெருஞ்சோதி நிலை ஏற்பட்டுவிட்டால் நமக்கு பெருங்களிப்பு என்கின்ற அந்த ஆனந்த நிலையை, இது ஒரு அனுபவ நிலை, நீங்கள் உணர்ந்தால்தான் முடியும். உணவு உண்டு எப்படி சுவையை அறிகிறீர்களோ, இனிப்பு புளிப்பு கசப்பு என்று உணர்கிறீர்களோ, அது போன்ற ஒரு நிலை. இதை சொல்லி மாளாது, சொல்லினால் விளங்காது. இது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே அடுத்த வரியில் என்ன சொல்கிறார்? வில்லினார் திருத்தங்கூர் வெள்ளியங்குன்றம் மறந்தாரே. இந்த வில்லினார் என்பது ஒளி பிரகாசம், வில்லி என்பது ஒளி பிரகாசம். இந்த ஒளி பிரகாசத்தோடு இருக்கக்கூடிய இறைப்பொருள் திருத்தங்கூர் வெள்ளியங்குன்றம் மறந்தாரே என்றார். திருத்தங்கூர் என்பது திரு தெங்கூர், தெங்கு என்பது தேங்காய். இந்த தேங்காய் என்பது மூன்றாவது கண். தேங்காயிலே தான் மூன்று கண்கள் இருக்கிறது. அந்த குடுமியை பிரித்து பார்த்தோமேயானால் மூன்று கண் இருக்கும். அந்த மூன்றாவது கண் தான் இங்கே தெங்கூர் என்று சொல்லக்கூடிய நிலை. வெள்ளியம் குன்றம் வந்தாரே. வெள்ளியம் என்பது, வெள்ளி என்பது பிரகாச ஒளி, உங்களுக்கு தெரியும். வெள்ளி என்பது பிரகாசிக்கும், ஒளிரும். இந்த ஒளிர்த்தன்மையை கூடிய இறைவன், அந்த சோழர் என்று சொல்லக்கூடிய பொன்னிறமான இறைப்பொருளை காண வேண்டும் என்றால் நாம் ஒரு மாய தோற்றத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக மயக்கம் நீங்கி இறை இறை மயக்கத்திற்கு வாருங்கள். இறை மயக்கத்திற்கு வர வேண்டும் என்றால் தியானம் என்னும் நிலையை மேற்கொள்ளப்பட வேண்டும். தியானம் என்கின்ற நிலை வரும்போது நமக்கு அனைத்துமே விளங்கும், எளிதாக விளங்கும் நண்பர்களே. எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். நமது வினைகள் தீர்க்கப்பட வேண்டும். நெற்றி புருவத்தில் இயங்கக்கூடிய அந்த ஒளி வெள்ளத்தை காண வேண்டும். உண்மையான இறைவன் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக திருஞான சம்பந்த பெருமான் இந்த கவியிலே அழகாக விளக்கியிருக்கிறார். இந்த விளக்கம் புரிந்து கொள்ளுங்கள். விளக்கத்தை புரிந்து கொண்டு தவமேற்றி இறைவனை கண்ணார நெஞ்சார மனதார காணுங்கள். உடல் மனம் உயிர் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக இயங்கட்டும். இந்த இறைப்பொருள் என்றுமே உங்களுக்கு துணை இருக்கட்டும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு கவியிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.